எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை அன்போடு இந்த பதிவிற்கு வரவேற்கிறேன். இந்த பதிவில குரு பெயர்ச்சி, குருவானவர் தற்சமயம் இருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். அப்படி என்றால் வரக்கூடிய பெயர்ச்சி அற்புதம் இருக்காதா என்ற ஒரு சந்தேகம் எழலாம். இப்போது இருக்கக்கூடிய அற்புதம் என்பது மிகப்பெரிய சிறப்புகளோடு இருக்கிறது. ஆனால் துணிந்து சில விஷயங்களிலே ஈடுபடும் போது வெற்றிக்கான வழி என்பது நிச்சயமாக ஏற்படும். எப்போதுமே ஒரு கடுமையான உழைப்பு வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு உயரத்தை தந்துவிடும். தன்னம்பிக்கை, நேர்மை, அதோடு கூட சமயோஜிதமான இந்த காலத்திற்கு எது செய்தால் வெற்றி வரும் என்று நினைத்து வெற்றியை தழுவிவிடக்கூடிய உத்திராடம் 2ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் ஆகிய இந்த நட்சத்திர கூட்டங்களுக்குள் அமைந்திருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு வெற்றியை தருவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக இது தருகிறது. குரு கெடுப்பாரா கொடுப்பாரா, இது வரக்கூடிய அந்த 14/5/2025 வரை, அது 50 நாட்கள். சில நேரங்களிலே சில நிகழ்வுகள் மிகப்பெரிய உயரத்திற்கு உங்களை அழைத்து செல்லும், வெற்றிக்கான பாதையை காட்டும், எடுக்கக்கூடிய வேலையை மின்னல் வேகத்திலே முடித்து காட்டக்கூடிய பண்பு மகரத்திற்கு இருந்தது, இருக்கிறது. இருந்தது என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இருக்கிறது என்று அடுத்தது ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த இருக்கிறது உள்ளூர் அது இருக்கிறது. இருந்தது என்று ஏன் சொன்னேன் என்றால், கடந்த இந்த 7 லட்சம் காலத்தில எதை எடுத்தாலும் ஒரு தடை, தடுமாற்றம், பிரச்சனை என்று இருக்கும், பிரிவு என்று இருந்திருக்கும். அது நல்ல உறவோ கள்ள உறவோ பிரச்சனைகளுக்குள் இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். பல விஷயங்கள் அரையுறையாக நின்றிருந்த விஷயங்களிலிருந்து இப்போது நீங்கள் வெளியேறி வெற்றிக்கான வழிகளை எல்லாம் இப்போது தந்திருக்கக்கூடிய கிரக நிலைகளாக இது அமைகிறது. ஆகையினாலே இந்த 55 நாட்கள் சற்றேறக்குறைய வெற்றிக்கான வழியை நீங்கள் தேட வேண்டிய அல்லது உங்களுக்கு தரக்கூடிய அந்த சூழ்நிலை, இந்த குரு பகவானானவர் அற்புதமான அந்த குருவினுடைய பார்வை பலம், குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். இருந்தாலும் உங்களுடைய விரையாதிபதி 3ஆம் இடத்து அதிபதி ரோஹிணி நட்சத்திரத்தில இருக்கிறார். இப்போது ரோஹிணி நட்சத்திரத்திலே நான் சொல்லக்கூடிய காலம் முழுக்க கிட்டத்தட்ட ரோஹிணி நட்சத்திரத்திலேயே இருந்து பயன் தருவார். ரோஹிணி நட்சத்திரம் என்பது ஒரு அழகு பொருந்திய நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய, எதையுமே தானே ஆதிக்கமாக எடுத்துக்கொண்டு தரக்கூடிய ஒரு சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனுக்கும் குருவிற்கும் அப்படி ஒரு இணைவு. மகர ராசியை பொறுத்தவரை குரு மிகப்பெரிய நல்லதையெல்லாம் செய்து விடுவாரா என்றால், சமயோஜிதமாக குருவினுடைய அல்லது நல்ல ஆலோசனையை பெற்று நன்கு யோசித்து செயல்படும் போது வெற்றியை தருவார். குரு தேவகுரு. குரு பகவான் 12ஆம் இடத்து அதிபதி. ஆகையினாலே விரய மோட்சஸ்தானத்திற்கு அதிபதி. அது மட்டுமல்ல 3ஆம் இடத்து முயற்சிக்கும் அதிபதி. ஆகையினாலே குரு எதையுமே பெரிதுபடுத்துவார். இப்போது உங்களுடைய ராசியின் மீது பார்வை இருக்கும். இந்த 55 நாட்களும் உங்களுடைய ராசியின் மீது பார்வை இருக்கும். ஆகையினாலே நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, நல்லதை நினைத்தால் நல்லதை நோக்கிய வெற்றி என்பது இருக்கும். ஏற்கனவே இதற்கு முந்தைய பதிவிலே நான் சொன்னேன், வரக்கூடிய 10 நாட்கள் மார்ச் மாதம் கடைசி வரை எந்த ஒரு புதிய செயலிலுமே ஈடுபட்டு காசை அதிலே முதலீடு செய்து சிக்கிக் கொள்ளாதீர்கள். முதலீடு, எந்த விதமான முதலீடு அல்லது புதிதாக ஒன்றை துவங்குகிறேன் என்று செய்யாதீர்கள். ஆனால் அவற்றை பேசி தயார் செய்து வைத்துக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். மேலும் இப்போது குரு பகவான் உங்களை எப்படி சீர்தூக்குகிறார்கள் என்றால், குரு 9ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை பலம் என்பது இருக்கிறது. 9ல கேது இருக்கிறார். ஆகையினால உங்களுடைய தந்தை தந்தை நிலைகளிலிருந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில கஷ்டங்களை எல்லாம் இந்த குருவானவர் இப்போது தவிர்த்து உங்களுக்கு அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கூட பல மகர ராசி அன்பர்களுக்கு வீட்டில ஏதேனும் ஒரு சிறிய மருத்துவ செலவு, மருத்துவமனையிலே அட்மிட் ஆன விஷயம், அதாவது அங்க அனுமதி பெற்று சிகிச்சை பெற்றது, திடீரென்று எதிர்பாராத நிலையில ஒரு உடல்நல கோளாறு என்றெல்லாம் நிச்சயம் ஏற்பட்டிருக்கும். ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை துவங்கி இருந்தீர்கள் என்றால் அந்த சுப விஷயம் சிலர் அவர்களுடைய நிலைகளுக்கு ஏற்ப குரு பகவான் பிப்ரவரி மாதம் ஒரு குறிப்பிட்ட அந்த முதல் வாரம் வரை வக்ரகதியில இருந்தார். அந்த வக்ரகதியில இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த விஷயத்தை, சுப விஷயங்களை சாதிக்கக்கூடிய தன்மை தந்திருப்பார். ஒரு வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது, மகன் மகளுக்கான திருமணம், இப்படி பல நல்ல விஷயங்களை, சுப விஷயங்களை நடத்துவதற்கு முயற்சி செய்யும் போது குரு உங்களுடைய சுய ஜாதகத்திலே எந்த அடிப்படையில் இருக்கிறாரோ அதில் அதை பொறுத்து அந்த நிலையிலே, அதாவது எல்லா சுபகாரியங்களும் திட்டமிட்டிருக்கலாம், ஆனால் ஏதோ ஒன்றை தடுத்து மற்றவற்றை கொடுத்திருப்பார். ஆகினால்தான் குரு கெடுப்பாரா கொடுப்பாரா என்றால் நினைத்தபடி எல்லாவற்றையும் குரு கொடுத்து விட்டால் இறைவனை நம்பாத, இறைவன் இருக்கிறான் என்ற அந்த விஷயத்தை நம்பாத ஒரு தன்மைக்கு மனிதர்கள் செல்வார்கள். ஆகையினால் இந்த இயற்கை செய்யக்கூடிய சதுரங்க விளையாட்டிற்குள் இவையெல்லாம் நடக்கும். சரி, இப்போது அப்படி தடைப்பட்ட விஷயங்கள் மீண்டும் நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். இந்த 55 நாட்களில தானாகவே கனியக்கூடிய அமைப்பு இருக்கும். இருந்தாலும் கூட மார்ச் 29 2025, அது மட்டுமல்லாது 30, இந்த 29 30 ஆகிய நாட்களில அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகண சூழ்நிலையானது அப்போது மட்டும் சற்று இந்த 10 நாட்களுக்கு கவனமாக இருப்பதும், அதை தொடர்ந்தும் சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட இந்த கவனமாக இருக்க வேண்டும் என்பது பொதுவாகவே ஒரு வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இது. இருந்தாலும் கூட கூடுதல் கவனம், எங்கெல்லாம் கூடுதல் கவனம் தேவை என்றால், இந்த குரு சனி பெயர்ச்சி என்பது விரைவிலே நடக்கும். குரு பெயர்ச்சி என்பது மே மாத மத்திய வாக்கிலே நடக்க இருக்கிறது. அதுவரை உங்களுடைய ராசிநாதன் குருவின் வீட்டிலே அமர்ந்து குருவை பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு ஏற்படும். இருந்தாலும் கூட குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில இருந்து பார்க்கக்கூடிய அந்த அமைப்பில கவனத்தோடு நீங்கள் செயல்படும் போது வெற்றி, எங்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். இந்த காலகட்டத்திலே நீங்கள் நினைத்தது நடக்கும். அதாவது உங்களுடைய செல் வாக்கும் சொல் வாக்கும் பலிக்கும், உயரும். அது மட்டுமல்ல, நீங்கள் நினைத்தது ஏதோ ஒன்று இது நடக்குமா நடக்காதா என்ற ஒரு சந்தேகம் இருந்தாலும் கூட நடக்கும் என்று சொல்லி பாருங்கள். அது நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு சுபத்தன்மையோடு முடியும். தடைபட்டிருந்த, இழுத்து கொண்டிருந்த இழுபறியான வேலைகள் கூட இந்த காலகட்டத்திலே முடியும். சரி, ஏதேனும் வாகனம் வாங்குவது அல்லது தேவையான பொருட்களை வாங்குவது, தங்கம் வாங்குவது, சொத்து வாங்குவது முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். முயன்றின்மைதான் இன்மை புகுத்திவிடும். முயற்சி செய்யுங்கள், வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதோ ஏதோ ஒரு சிறு சிறு விஷயங்கள் திடீரென்று எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய சிறு சிறு உடல்நல கோளாறுகள் காரணமாக உடல்நிலை பிரச்சனை, அது மட்டுமல்ல செலவு, பண நிலையிலும் மனநிலையிலும் கவலை, இவையெல்லாம் இப்போது சீராகக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு தரும். மனைவி வழி உறவினர்கள் அவர்களோடு இருந்த அந்த முட்டல் உரசல் போக்கு இவையெல்லாம் போகும். அதேபோல் புதிதான ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். இழந்த விஷயங்களை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய, எது நல்ல விஷயமோ எது உங்களிடமிருந்து பிரிந்து சென்றதோ அது நிச்சயம் உங்களிடம் வரும். அது மட்டுமல்ல, வழக்குகளிலே மிகப்பெரிய வெற்றிகளை சந்திக்கக்கூடிய, வழக்கு விஷயங்கள் இருந்தால் அதில் வெற்றிகளை சந்திக்கக்கூடிய அமைப்பை இது தரும். குழந்தை பாக்கியம் தரும். இதுல சில விஷயங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம் என்றால் என்ன தெரியுமா? பரிகாரம் என்றால் கோயிலுக்கு போய் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து, 1000 அல்லது லட்சம் செலவு செய்து, இப்போதெல்லாம் 1000 ரூபாய் இல்லாமல் எங்கும் செல்ல முடியாது என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆகினால் பரிகாரம் என்பது எல்லாம் வெளுத்ததெல்லாம் பால் என்று ஏமாறாதீர்கள். முதல் விஷயம். எப்போதுமே வெளிப்படையாக பேச வேண்டும் என்று நினைத்து யாருடைய விஷயத்தையும் மற்றவர்களுக்கு சொல்லாதீர்கள். புறம் பேசுதல் என்று சொல்லுவார்கள். உங்களுடைய குடும்பத்தில ஏற்படக்கூடிய சச்சரவுகளை உங்களுடைய குடும்பத்தாரோடு பேசி தீர்த்து கொள்ளுங்கள். பேசினாலும் தீரவில்லை என்றால் அமைதி, மௌனம், மௌனம் சாதித்து வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை பெறுங்கள்.
ஆனால் இந்த காலகட்டத்திலே சிலர் உங்களை சீண்டி பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்போது உங்களை சீண்டியவர்களை சிதறடிக்கக்கூடிய அந்த விஸ்வரூப அந்த அமைப்பு என்பது உங்கள் மனதிலே கட்டமைத்து நீங்கள் செயல்படும் போது எப்படிப்பட்ட எதிரியையும் வென்று விடலாம். இதற்கு முந்தைய பதிவுகளிலே சொல்லியிருக்கிறேன், ஒரு மன்னனை கூட வெல்லக்கூடிய சாமர்த்தியம் உங்கள் மனதிலே எழக்கூடிய யோசனைகள் உங்களுக்கு தரும் என்று. பூர்வீக சொத்து சரியாக இப்போது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வாகன பயணங்கள்ல மிக கவனமாக இருக்க வேண்டியது. கவனம் என்றால் இதுதான் பரிகாரம். தேவையற்ற முற்றல் முரசல் அல்லது தேவையற்ற வார்த்தைகளை பேசுவது, உங்களை யாரேனும் கோபப்படுத்தினாலும் கூட சற்று நிதானத்தோடு இருந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை மட்டும் தேடுங்கள். உங்களை யாரும் அசிங்கப்படுத்தி விடும் போது என்பது நிச்சயம் முடியாத காரியம். அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என்று வருத்தமும் பட தேவையில்லை. பழைய பிரச்சனைகளை எல்லாம் இப்போது புதிய கோணத்திலே நீங்கள் அதை சிதறவிடக்கூடிய பிரச்சனைகளை சிதறடித்து வெற்றியை காணக்கூடிய அமைப்பை இந்த நாட்கள் எல்லாம் தரும். ஆகையினாலே தொட்டது துலங்கும். தடைப்பட்ட காரியங்களிலே வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். வருத்தம் என்பது வேண்டாம். தொடர் முயற்சிகளிலே வெற்றி என்பது இருக்கும். குருவினுடைய பார்வை என்பது உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது, லாபஸ்தானத்திலே இருக்கிறது. கேது கெடுக்கக்கூடிய, உள்ளிருந்து கெடுக்கக்கூடிய கேது என்பார்கள். கேது 9ஆம் இடத்துல இருந்து பாக்கியத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் தடுக்கக்கூடியவனாக இந்த குருவினுடைய பார்வை பலம் என்பது அற்புதமாக இருக்கிறது. உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை. அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.